அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நோன்பு திறக்கும் இஃப்தார் நேரத்தை நாம் எக்காரணம் கொண்டும் வீணடித்து விடக்கூடாது. அது அற்புதமான ஒரு நேரம், துவா அங்கீகரிக்கப்படுகிற நேரம், நம்முடைய தேவைகளையெல்லாம் ரப்பிடத்திலே அழுது கேட்டு பெறுவதற்கான ஒரு நேரம். நோன்பு திறக்கும் அந்த 2 நிமிஷத்துக்கு முன்னால் நீங்கள் உட்காரக்கூடாது. ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே உட்கார்ந்து நம்முடைய தேவைகளை ரப்பிடத்திலே அழுது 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 கேட்பவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மூன்று துவாக்கள், நான் சொல்லவிருக்கும் இந்த மூன்று துவாக்களை மனனம் செய்து நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வான். இந்த மூன்று துவா கவனமாக கேட்டு அதை நீங்கள் மனனமிட்டு கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம யா வாசிஅல் ஃபத்லி இக்ஃபிர்லி. இரண்டாவது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிரஹ்மதிக அல்லதி வசிஅத் குல்ல ஷையின் அன் தக்ஃபிருலி. இரண்டாவது. மூணாவது, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இந்த மூன்று துவாவையும் நீங்கள் மனனம் விடுங்க. ஸ்க்ரீனில் ஃப்ளாஷ் ஆகுது, எழுதி வைத்துக்கொண்டு அதை பார்த்து ஓதி, அல்லது நான் சொன்னதை கேட்டு செவிமடுத்து ஓதி மனனம் செய்து கொள்ளுங்கள். முக்கியமான நேரத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. குறிப்பாக நம்முடைய குற்றங்கள் பாவங்கள் அதிகம் இருக்கும் காரணத்தால் அல்லாவுக்கும் நமக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கும். குறிப்பாக அந்த நேரத்தில் இந்த மூன்று துவாக்களை நீங்கள் மனனம் செய்து ஓதி வாருங்கள். நமக்கு நன்மை நடப்பதற்கு தடையாக இருப்பதே நம்முடைய பாவங்கள் தான். எனவே அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டுவிடும். எனவே இந்த துவாவை இஃப்தாருடைய நேரத்தில் அதிகம் அதிகம் நீங்கள் ஓதி வாருங்கள். இது தவிர நம்முடைய இன்ன பிற தேவைகளுக்காகவும் அதிகமாக துவா செய்யுங்கள். அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும். அந்த நேரத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். நோன்பு திறப்பதற்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே உட்கார்ந்து இந்த துவாக்களை நீங்கள் ஓதுங்கள். இன்ன பிற துவாக்களும் ஓதுங்கள். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பரிபூரணமாக நிறைவேற்றி தர காத்திருக்கிறான். ரமலானை கண்ணியமாக வரவேற்றுக் கொண்டிருந்தோம். ரமலான் நம்மை அடையவிருக்கிறது. கிருபை செய்யுங்கள். அல்லாஹ் நம் மீது அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல்.